இங்கு மட்டும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நூறு சதவீதம் நீங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே நிறைய மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா நிறைய மாவட்டங்கள் நம்ம சொல்ல முடியும். பல்வேறு பகுதிகள், தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. பல மாவட்டங்கள் கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம். திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர் இது போன்ற மாவட்டங்கள்லாம் பல்வேறு பகுதிகளில் கனமழையும் கொட்டி தீர்த்தது. இன்னமும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வெள்ளத்தில் மிதப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். அதனால தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போறதுனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. அதனால எல்லா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கவனமா கேட்டு போங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்தாலும் சில இடத்துல மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே கொட்டி தீர்க்கும். ஆகவே நமக்கு மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகும் நல்ல ஒரு தீவிரமான மிக கனமழைங்கிறது வரும் நாட்கள்ல பதிவாக போகுது. அதனால பெரும்பாலான மாவட்டங்கள்ல ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் தான் நம்ம நம்ம இப்ப பார்க்க போறோம். ஏன்னா இதுவரைக்கும் நிறைய இடங்கள்ல கனமழை பதிவாகியிருக்கு. மிக கனமழை முதல் அதி கனமழையும் பதிவாகியிருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல எங்களுக்கு மழையே இன்னும் தொடங்கவே இல்லைங்க, வானம் மேகமூட்டமாகவே இருக்கு அப்படின்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்போ எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை ரொம்ப குறைவாக இருக்கோ, இல்லை மழையே இன்னும் பெய்யவே இல்லைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கோ, அந்தந்த மாவட்டங்களில் கனமழையானது தீவிரமடையும். சரி, அப்போ எங்க மிக கனமழை முதல் அதி கனமழை வரும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் இருபது வரை அநேக இடங்கள்ல கனமழைங்கு தொடர்ந்து பதிவாகும். இரவு நேரங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒரு சில மாவட்டங்கள்ல பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் தான். நிறைய பேர் பகல் நேரங்கள்ல மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. பகல் நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு லேசான வெயிலும் காணப்படும். இரவு மற்றும் நள்ளிரவில் தான் இந்த பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம் வட தமிழக உள் மாவட்டங்கள் மாவட்ட வாரியா பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் இன்னும் கனமழை முடியல. அடுத்து வரக்கூடிய ஏழு முதல் பத்து நாட்களுக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். அதுல குறிப்பா ஆகஸ்ட் பதினைந்துக்கு அப்புறம் இன்னும் நமக்கு தீவிரமான மழை பொழிவும் இந்த பகுதிகளை காத்திருக்கு. ஒவ்வொரு நாளும் இடைவிடாத மழை பொழிவுங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில எதிர்பார்க்கலாம். தாழ்வான பகுதிகளில் நிறைய இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது. கடந்த நாட்கள் நம்ம ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்னாடியே ஜூலை மாதத்திலே நம்ம சொல்லிட்டே இருந்தோம், ஆகஸ்ட் மாதங்கள் ரொம்ப கடுமையான மழை பொழிவு காத்துட்டு இருக்கு.
ஜூலை மாதம் போல ஆகஸ்ட் மாதத்தை பார்த்துடாதீங்கன்னு சொல்லி ஆகஸ்ட் மாதத்துல இப்போ நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் வானிலை அறிக்கை. இப்படிப்பட்ட வானிலையில நம்ம ஏற்கனவே முன்கூட்டியே நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்ம எப்படி வானிலை இருக்கும்னு நம்ம சொன்னோமோ அதே போலவே மழையும் ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டு இருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய வட தமிழக உள் மாவட்டங்கள்ல இனி வரும் நாட்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழைங்கிறது இருக்கும். இப்போ சேலம், நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் நமக்கு திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். நிறைய பேர் இந்த கரூர், நாமக்கல்லும் மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயம் உங்க பகுதிகளுக்கும் மழை பொழிவு அதிகரிக்கும். வரக்கூடிய நாட்களிலும் பலத்த மழை எதிர்பாருங்க. சேலம் மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும் இடைவிடாத கனமழைங்கிறது தீவிரமடையும். அடுத்ததாக இந்த இப்போ நம்ம உள் மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். இங்கெல்லாம் மிக கனமழை வரைக்கும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கனமுதல் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பற்றி பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறு முதல் பத்தொன்பது வரை இந்த காலகட்டங்களில் மிக கனமழை தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் மழை வராதாங்க அப்படின்னா கண்டிப்பாக மழை வரும். மிதமான மழையாக தொடர்ந்து நீடிக்கும். காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூரில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை இருக்கும். ஆகஸ்ட் பதினைந்துக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு நாட்களில் கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் இந்த பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இரவு நேரங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். விட்டு விட்டு நமக்கு கனமழையானது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தீவிரமடையும். அதனால சில நேரங்களில் மழை வராமல் இருக்கிறத பார்த்துட்டு அவ்வளோதான் போல இருக்கு, மழை இனிமே வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அந்த ஒரு சில மணி நேரங்கள் நமக்கு மழை வராமல் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக ஒரு அதிகரித்திருந்தாலும் இல்லை வானம் மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட இரவு நள்ளிரவில் பலத்த மழைங்கிறது தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பரவலாக நமக்கு கனமுதல் மிக கனமழையும் தீவிரமாகும். இப்போ பெரும்பாலும் வந்து கனமழைங்கிறது பதிவாகிறோம். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில சில இடங்கள், இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் உதாரணத்துக்கு அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர், பொன்னமராவதி போன்ற பகுதிகள்லாம் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். அப்படியே வானம் மேகமூட்டமாகவே கடைசி வரைக்கும் இருந்துட போகிறது கிடையாது. உறுதியாக வரக்கூடிய நாட்களிலும் கனமழை அதிகரிக்கும். தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, திருவாரூருடைய தெற்கு பகுதி பகுதி மற்றும் நாகை மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரித்து படிப்படியாக நமக்கு மழை முன்னேறும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்கள்ல கனமழைங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால நமக்கு மழை எதுவும் முடிவடையில. இனி வரும் நாட்களிலும் பலத்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுல குறிப்பா ஆகஸ்ட் பதினாறாம் தேதியிலிருந்து சில இடங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்பு.
தென் மாவட்டங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. ரொம்ப நாளா ஏமாத்திக்கிட்டு இருந்த மழை பொழிவு இப்போ மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறமும் நமக்கு மழை பெய்யாமலாம் இருக்காது. கண்டிப்பாக மழை வரும். மதுரை மாவட்டங்கள் ஏற்கனவே இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சில இடங்கள்ல மழையெல்லாம் பதிவாகியிருக்கு மதுரை மாவட்டத்தில். வரக்கூடிய நாட்களிலும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பல்வேறு பகுதிகளிலும் இடைவிடாத கனமழையும் நிச்சயம் வந்து பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பதிவாகியிருக்கு. ஏன்னா நேற்றைய தினங்களில் நம்ம பார்க்கும்போது ராமேஸ்வரம், மண்டபம் போன்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் நமக்கு பரவலாக கனமழை பதிவாயிருக்கு. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் விட்டு விட்டு மிதமான மழை இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அதி கனமழை, மிக கனமழை வருமானு கேட்குறீங்க தென் மாவட்டத்தில். தென் மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகள் பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் கனமழை மட்டும் விட்டு விட்டு எதிர்பாருங்க. சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் கனமழையும் அதிகரிக்கும். ஏன்னா சிவகங்கை மற்றும் விருதுநகரிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். ஏன்னா தென் மாவட்டங்கள் தான் இனி வரும் நாட்களில் அதிக மழை கிடைக்கும். ஏன்னா தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், உள் மாவட்டங்களில் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாகிய பிறகு தென் மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழை பொழிவில் அதிக மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போலவே ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தென் மாவட்டங்களில் இன்னும் நிறைய இடங்களில் கனமழை அப்படிங்கிறது நிச்சயம் தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் பெரும்பாலான நேரங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையாக இருக்கும். அதில் குறிப்பாக நீலகிரியுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியும் மிக கனமழை கிடைக்கும். கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க, மழை வருமா அப்படின்னு கேட்குறீங்க. கோயம்புத்தூரில் நிறைய இடங்கள்ல மழை பதிவாகியிருக்கு. நிச்சயம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் எந்த பகுதியும் விடாமல் எல்லா இடங்களுக்கும் பரவலாக நமக்கு விட்டு விட்டு வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். தென்காசி மற்றும் தேனி மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. ஏன்னா இங்கேயும் நமக்கு வந்து மழை குறைவு அப்படிலாம் கிடையாது, ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அடுத்து வரும் நாட்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா கன்னியாகுமரியில் வந்து கொஞ்ச நாளாகவே மிதமான மழை மட்டுமே பதிவாகிட்டு நிறைய நேரங்களில் வானம் மேகமூட்டமாகவே இருக்குது. நிறைய இடங்கள் மழை வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். கன்னியாகுமரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை ஏமாற்றாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருங்க. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்லேயே நமக்கு மழையானது கன்னியாகுமரியிலும் தீவிரமாகி மிக கனமழை வரைக்கும் நிச்சயம் பதிவாகிறோம். நண்பர்களே, மறக்காம எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.